ஹாய் ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இது மூவிஸ் வாய்ஸ் ஓவர் சேனல். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இந்த சீரிஸோட 3 எபிசோட் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதை பார்த்துட்டு இதை பாருங்கள், அப்போ தான் அந்த கதை புரியும். வாங்க வீடியோவில் போகலாம். லாஸ்ட் எபிசோட் முடியும் போது பார்த்தீங்கன்னா ஹீரோ பாட்டிக்கிட்ட போயிட்டு அம்மாவோட மொபைல் எடுத்துன்னு வாங்கன்னுவாங்க. அதோட முடிச்சிருப்போம். அம்மாவோட மொபைலை ஓப்பன் பண்ணி பார்த்தா ஹீரோயினையும் அம்மாவும் ஃபோட்டோ இருக்கும். அதை பார்த்துட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா ஷாக் ஆவார். அதுக்கப்புறம் அதை எடுத்து ஹீரோயின் கிட்ட வரும்போது எதுவுமே தெரியலன்னு சொல்லுவாங்க. அப்புறம் அம்மாவோட மொபைலை ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி கான்டாக்ட்லாம் எடுத்து ஹீரோயின் காட்டும் போது அப்போவும் எனக்கு எதுவும் தெரியலன்னு சொல்கிறாங்க. ஹீரோ கொஞ்சம் அப்செட் ஆகிறாரு. அதுக்கப்புறம் ஹீரோயினும் ஹீரோ கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி உங்கள் அம்மாவுக்கு என்ன தெரிஞ்சிருக்கு போல், அதனால தான் என்னால் காரை விட்டு போக முடியலன்னு சொல்கிறாங்க. ஹீரோ இதை கேட்டுன்னு இருக்காரு. அடுத்த நாள் ஆகுது. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஹீரோவும் ஹீரோயினும் காரில் போயின்னு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஹீரோவுக்கு ஒரு கால் வருது. கால் யார் பண்ணுறாங்கன்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா கால் வருது. அந்த கால் எடுத்து ஹீரோ கேட்குறாரு என்ன விஷயம்னு. இந்த மாதிரி உங்களை மீட் பண்ணணும்னு போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து சொல்கிறாங்க. எந்த இடத்துக்கு வரணும்னு போலீஸ்காரங்கிட்ட ஹீரோ கேட்கும் போது உங்கள் அம்மாக்கு ஆக்சிடென்ட் ஆச்சு பார்த்தீங்களா, அந்த பிளேஸ்க்கு வாங்கன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு ஹீரோவுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ளாஷ்பேக் தான் வருது. யோசிச்சு பார்க்குறாரு அவங்க அம்மாக்கு ஆக்சிடென்ட் ஆனதெல்லாம், அதை நினச்சினே வராரு. அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்க ரெஸ்டாரண்ட்டுக்கு ஹீரோ ஹீரோயினும் போகிறாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது ஹீரோ இப்போ ரெஸ்டாரண்ட் உள்ள போகிறாரு. ஹீரோயினால் வர முடியல. ஏன்னா காரை விட்டு அவங்களால கொஞ்சம் தூரம் கூட வர முடியாது. அப்படி நான் வந்தால் திருப்பி கார் உள்ளே தான் போகணும். இதை யோசிச்சு பார்த்த ஹீரோவும் என்ன பண்ணுறாருன்னா போலீஸ்காரங்க 2 பேரையும் கூப்பிட்டு வெளியே வாங்க, நம்ம வெளியே உட்காந்து பேசலான்னு வெளியே கூப்பிட்றாங்க. அப்போ தான் ஹீரோயினாலும் கேட்க முடியும்னு. போலீஸ்காரங்க ஒரு டவுட்டாக கேட்குறாங்க, இந்த மாதிரி அம்மாவுக்கு ஆக்சிடென்ட் ஆகும்போது நீங்கள் கூட தான் இருந்தீங்க, ஆனால் ஆஸ்பத்திரிக்கு ஏன் வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு அப்படின்னு கேட்குறாங்க ஹீரோ கிட்ட. இதனால் ஹீரோ யோசிச்சு பார்க்குறாரு என்ன நடந்ததுன்னு. ஃப்ளாஷ்பேக்கில் என்ன நடக்குது அப்படின் போது ஹீரோ பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட் ஆனது அம்மாக்குன்னு தெரிஞ்சுட்டு ஓடி வந்து அம்மாவை பார்க்கலான்னு வரும்போது ஆம்புலன்ஸ் வந்துருச்சு. ஆம்புலன்ஸில் ஏற்றிடுறாங்க. ஆனால் ஆம்புலன்ஸ் உள்ள ஹீரோவை அலோவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவர் போலீஸ் அகாடமியில் பார்த்தீங்கன்னா வேலை தேடினதுனால அவரை உள்ளே அலோவ் பண்ணக்கூடாதுன்னு அலோவ் பண்ணாமல் இருக்காங்க. இதனால் என்ன பண்ணுறாருன்னா ஹீரோ பக்கத்தில் எதனா டாக்ஸி இருக்கான்னு பார்த்து போகலான்னு போகும்போது அம்மா டாக்ஸி இருந்துச்சு, அதில் ஏறலான்னு போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு டாக்ஸி வந்தது. அதில் ஏறிட்டு பார்த்தீங்கன்னா ஆஸ்பத்திரி போகலான்னு ஏறிடுறாரு. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டிராஃபிக் ஆகிடுது. இதனால் அவரால் என்ன பண்ண முடியாது, கரெக்டான நேரத்துக்கு போக முடியல. அதனால் காரை விட்டு இறங்கி அவர் ஓடி போய் ஹாஸ்பிட்டலில் போனார். இதனால தான் லேட் ஆயிடுச்சு. இதை தான் யோசிச்சு பார்த்துன்னு இருக்காரு. போலீஸ்காரங்கிட்ட சொல்கிறாரு, உங்களுக்கு டைம் நிறைய இருக்குது போல், நீங்கள் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கீங்க போல், அதனால தான் நீங்கள் என்ன விசாரிச்சுன்னு இருக்கீங்க. முதல்ல என்ன விசாரிக்கிறத விட்டுட்டு யார் எங்கள் அம்மாவை ஆக்சிடென்ட் பண்ணாங்களோ அவங்கள கண்டுபிடிங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஹீரோ ஹீரோயினும் கிளம்பிடுறாங்க. ஹீரோ ஹீரோயினும் காரில் வந்துன்னு இருக்கும்போது பாட்டிக்கிட்ட இருந்து ஹீரோக்கு ஃபோன் வருது. ஃபோன் வரும்போது எடுத்து ஹீரோ பேசுகிறாரு. இந்த மாதிரி பாட்டி சொல்கிறாங்க, உங்கள் அம்மா சமாதிக்கு போகணும், வரும்போது பூ வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. ஹீரோவும் ஓகேன்னு சொல்லிட்டு பூ வாங்கிட்டு அம்மாவோட சமாதிக்கு போகிறாரு. அங்கே போய் பார்த்தா அம்மாவோட சமாதியில் அம்மாவோட ஃபோட்டோ இருக்குது. இதை ஹீரோயின் பார்த்துட்டு உங்கள் அம்மா ரொம்ப அழகாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
சொல்லும்போது ஹீரோ பார்த்தீங்கன்னா எமோஷனாக ஒன்று சொல்கிறாரு. இந்த மாதிரி எங்கள் அம்மாவுக்கு கஸ்டமர்கிட்ட பேச தான் ரொம்ப பிடிக்கும், அதனால் எல்லாருக்கிட்டையும் நல்லா பேசின்னு தான் வருவாங்க அப்படின்னு எமோஷனாக பேசிட்டு இருக்கும்போது ஹீரோவை பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க லாங்லேருந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க அவருக்கே தெரியாமல். இதோட அந்த சீன் முடிஞ்சு அடுத்த சீனில் பார்த்தீங்கன்னா பாட்டி யாருக்கோ கால் பண்ணுறாங்க. யாருக்குன்னு பார்த்தா ஹீரோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் இருக்காங்கல்ல அந்த நர்ஸ், அவங்கள கால் பண்ணி இந்த மாதிரி வீட்டுக்கு வரேன் நேம எப்போமா வரேன்னு அப்படின்னு கேட்குறாங்க. மூலம் பார்த்தீங்கன்னா நான் வரேன் பாட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்காக சீ ஃபுட்லாம் செஞ்சு வச்சிருக்கேன்னு பாட்டி சொல்லும்போது எனக்கு தெரியும் பாட்டி, லாஸ்ட் டைம் நீங்கள் செஞ்சது நல்லா இருந்தது, அதனால் கண்டிப்பாக வரேன்னு சொல்லி எமர்ஜென்சி கேஸ் வந்துருச்சு. அதனால் பாட்டி கிட்ட பேசுறதை கட் பண்ணிட்டு அந்த எமர்ஜென்சி கேஸை போய் பார்க்கலான்னு போகிறாங்க. அந்த எமர்ஜென்சி அட்டன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம டாக்டர் தான் வந்து அந்த கேஸை பார்க்குறாரு. பார்த்து சிபிஆர்லாம் கொடுத்து அவரை போயிட்டு பெட்டில் படுக்க வைக்கிறாங்க. செக் பண்ணி பார்த்துட்டு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னு வந்து வெளியே வந்து அவர் என்ன பண்ணுறாருன்னா அவங்க பேரண்ட்கிட்ட சொல்லிவிட்டு அவர் அங்கேருந்து கிளம்பலான்னு கிளம்புறாரு. அந்த மாதிரி கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா நர்ஸ் ஓடி வந்து டாக்டர் டாக்டர்னு கூப்பிட்றாங்க. என்னென்னு திரும்பி போய் பார்க்கும்போது அந்த பையனுக்கு பார்த்தீங்கன்னா ஓவர் ப்ராப்ளமாக இருக்குது, சிவியராக இருக்குது. அதை செக் பண்ணும்போது திரும்பி பார்த்தா ஒரு மருந்து போட்டிருக்காங்க. அந்த மருந்து எஃபெக்டே இல்லாமல் போயிடுச்சு. அவன் திடீர்னு பார்த்தீங்கன்னா இறந்துடுறாரு. இறந்துட்டோன்னே அந்த டாக்டர் வெளியே வந்து ஒரு மாதிரி வந்து அந்த பேரண்ட்கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி உங்கள் பையன் இறந்துட்டாங்கன்னு. அடுத்த சீனே பார்த்தீங்கன்னா ஹீரோ ஹீரோயின் காரில் போயின்னு இருக்காங்க. ஏன்னா கிளைண்ட்டு கிடைக்கிறாங்களான்னு தேடின்னு இருக்கும்போது ஒரு குடிகாரன் வந்து காரில் இடிக்கிறாங்க. இடிச்சிட்டு என்னை கொஞ்சம் ட்ராப் பண்ணுங்கன்னு கேட்கும்போது ஹீரோவும் என்ன சொல்கிறாருன்னா ஏறுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அவர் வந்து ஃப்ரண்ட் சீட்டில் உட்காரலான்னு போது ஹீரோயின் ஃப்ரண்ட் சீட்டில் இருக்காங்க. அவங்க உடனே பார்த்தீங்கன்னா பேக் சீட்டுக்கு மாறுறாங்க. அவர் காரில் ஏறிட்டோன்னே கொஞ்சம் தூரம் போகணுன்னா அவரோட கண்ணுக்கு ஃபோக்கஸ் வைக்கிறாங்க. கண்ணு பார்த்தீங்கன்னா ரொம்ப பிளிங்க் ஆகுது. இதுலேயே தெரியுது அவர் ஆர்டினரி ஆள் இல்லைன்னு. அப்படியே கொஞ்சம் தூரம் போனோன்னா அவர் என்ன பண்ணுறாருன்னா கையை எடுத்து ஹீரோட தொடையில் வைக்கிறாங்க. ஹீரோவும் திரும்பி பார்க்குறாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அவரோட இன்னொன்று கையை எடுத்து அந்த கையை பிடிச்சிட்டு இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு அவருக்குள்ளேயே அவர் பேச ஆரம்பிக்கிறாரு. திடீர்னு பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு பொண்ணு இருக்குன்னு அவர் பேசும்போது ஹீரோக்கு ஷாக் ஆயிடுறாரு. என்னது பொண்ணா, உங்களுக்கு அவர் தெரியுறாருன்னு? ஆமாம் பின்னாடி இருக்கவனு. ஹீரோனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது, நம்மளை இன்னொருத்தரும் பார்க்குறாருன்னும் போது. இதோட அடுத்த சீனுக்கு போகிறாங்க. அடுத்த சீனில் பார்த்தீங்கன்னா 3 பேரும் காரை விட்டு இறங்கி பேசின்னு இருக்காங்க. அப்போ என்ன சொல்கிறாருன்னா ஆங்கு இந்த மாதிரி ஸ்டோரி நான் ஆல்ரெடி கேள்விப்பட்ட மாதிரி இருக்குது, காரில் போய் இருக்க மாதிரி எங்கேயோ படித்த மாதிரி இருக்குன்னு சொல்லும்போது ஹீரோவும் சொல்கிறாரு, இந்த மாதிரி நான் ஆன்லைனில் நான் தான் அப்லோட் பண்ணேன். இந்த அப்லோட் பண்ண உடனே எனக்கு நிறைய பேர் ரிப்ளை பண்ணாங்க. அதை ரிப்ளை பண்ணது நீங்களும் தானே அப்படின்னு கேட்கும்போது அதை பற்றிலாம் ஆன் எதுவுமே சொல்லலை. ஆன் என்ன சொல்கிறாங்கன்னா பேயெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட வச்சக்கூடாது, அதை முடிஞ்ச வரையும் அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நான் ஹெல்ப் வேணா பண்ணுறேன்னு சொல்லி அவருக்கு பேக்கெட்லேருந்து ஒரு மஞ்சள் கலர் சீட் எடுக்கிறாரு. அடுத்து அவர் என்ன சொல்கிறாருன்னா இந்த சீட்டை எடுத்து நம்ம எதனா ஒரு பொருள் மேலே வைக்கிறோம்னா பேய்க்கு சம்மந்தப்பட்ட பொருள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம், கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா அதை ஈஸியாக அழிச்சிடலாம்னு சொல்லி பேப்பர் எடுத்து முதல்ல ஹீரோட காரில் ஒட்டுறாங்க. எதனா டிஃப்ரெண்ட் வருதான்னு பார்த்தா எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டும் தெரியல. சரின்னு அந்த பேப்பர் எடுத்துட்டு ஹீரோட தலையில் ஒட்டி பார்க்குறாங்க. அப்பயாவது எதனா டிஃப்ரெண்ட் வருதான்னு பார்த்தா அப்பவும் எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டும் வரல. உடனே என்ன பண்ணுறாருன்னா அங்கே சரி நான் அது டேரெக்டாக ஹீரோனி தலையிலே ஒட்டலான்னு ஹீரோனி கிட்டே போகும்போது சொல்லிகிட்டே போகிறாரு. இந்த மாதிரி நான் உன்னை சொர்க்கத்துக்கு அனுப்புகிறேன் வா ஒட்டுறேன் அப்படின்னு ஒன்று ஹீரோனி பார்த்து பயந்துட்டு ஓரம் போகிறாங்க. இதை பார்த்து ஹீரோ ஆங்கோட கையை முறுக்கிட்டு ஏய் என்னடா பண்ணுற ஒழுங்கா இருறான்னு, ஏன் உனக்காக தான் பண்ணுறேன்னு பேசுகிறான். அதுக்கு ஹீரோ சொல்கிறாரு அப்படிலாம் எதுவும் பண்ணாத விடுன்னு, இது மாதிரியே பண்ணியிருந்தேன்னா போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன் ஹராஸ்மெண்ட்டுக்காக கேஸ் ஆகுன்னு. ஆங்கு சொல்கிறான், டேய் நான் உனக்காக பண்ண என்ன நீ சொல்கிறியா, கையை விட்றான்ட்டு அவனோட பிஸ்னஸ் கார்டை கொடுத்துட்டு இது எப்படி இருந்தாலும் உனக்கு தேவைப்படும், இவ கூட இருக்க வரையும் உன்னால் ஒரு கார் ஓட்ட முடியாது, உனக்கு எந்த ஒரு சவாரியும் வராது, இவன் எப்போ போகிறாளோ அப்போ தான் உனக்கு சவாரி வரும்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறான். காரில் வச்சு செக் பண்ணும்போது எந்த ஒரு எஃபெக்ட்டும் இல்லையே. அப்போ காரில் இருக்க பொருளை வச்சு செக் பண்ணி பார்ப்போன்னு உள்ளே இருக்க பொருளை எல்லாத்தையுமே எடுத்து வெளியே வைக்கிறாரு. அதுக்கப்புறம் அதில் இருக்க ஒரு புக்கை எடுத்து அவர் தூரமாக போகிறாரு. ஹீரோயின் எங்கன்னா கிட்ட வராங்களான்னு பார்த்தா எந்த ஒரு எஃபெக்ட்டும் வரல. உடனே என்ன பண்ணுறாருன்னா அதில் ஒரு பழைய ஃபோன் இருக்கும், அந்த ஃபோன் எடுக்கிறாரு. எடுத்து கொஞ்சம் லாங் போகணுன்னு பார்த்தீங்கன்னா ஹீரோயினும் கூடயே வராங்க. அந்த மாதிரி வரும்போது பார்த்தீங்கன்னா ஹீரோயினும் ஹீரோவும் பார்த்தீங்கன்னா கிஸ் அடிக்கிற மாதிரி ஆகிடுது. இதனால் ஹீரோவுக்கு ஒரு மாதிரி ஷை ஆகிடுது, ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி ஷை ஆகிடுது. அடுத்த சீனு ரெண்டு பேர் காரில் வராங்க, எதுவும் பேசிக்காமல் ஒரு மாதிரி கூச்சத்தோடையே ரெண்டு பேரும் காரில் வந்துன்னு இருக்கும்போது ஹீரோ ஹீரோயினோட லிப்பையே பார்த்துட்டு வராரு. இதை கவனித்த ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கூச்சத்தோட உட்காந்துன்னு வந்துன்னு இருக்காங்க. உடனே ஹீரோ என்ன பண்ணுறாருன்னா மொபைலை பார்க்குறாரு. மொபைலை எடுத்து அதுக்கு லாக்கை அன்லாக் பண்ண முடியுதான்னு செக் பண்ணும்போது அது பண்ண முடியல அவரால். உடனே ஹீரோயின் என்ன சொல்கிறாங்கன்னா, இது என்னோட மொபைலாக இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லின்னு இருக்காங்க. சரின்னு கார் ஓட்டின்னு வரும்போது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குன்னு காரை ஸ்டாப் பண்ணி நான் கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வரேன்னு ஹீரோ இறங்கலான்னு இறங்குறாரு. அந்த சமயத்தில் ஹீரோயினை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மறையிறாங்க. என்னென்னு செக் பண்ணும்போது மொபைலில் சார்ஜர் இல்லை. ஃபுல் சார்ஜர் இறங்கணுன்னு ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆனோன்னா ஹீரோயினும் மறைஞ்சு போயிடுறாங்க. உடனே ஹீரோ என்ன பண்ணுறாருன்னா ஃபோன் எடுத்துன்னு சூப்பர் மார்க்கெட்டு ஓடுறாரு. ஓடி அங்கே இருக்க ஆள்கிட்ட கேட்கும்போது அவர் தான் சொல்கிறாரு, தம்பி இந்த மாதிரி மொபைலுக்கெல்லாம் இப்போ கிடைக்காதுப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்றாரு. இந்த சைடு காட்டும் போது ஹீரோயின் ஒரு டார்க்கான பிளேஸில் தனியாக இருக்கா. ரொம்ப பயந்து போய் ஹீரோ பேரை சொல்லி ஹீரோயினை காப்பாற்று காப்பாற்றுன்னு சொல்லின்னு இருக்கா. ஹீரோ என்ன பண்ணுறது தெரியாமல் முழிச்சுன்னு சூப்பர் மார்க்கெட்டை விட்டு வெளியே வரான். வெளியே வந்து காரை பார்க்கும்போது காரில் கஸ்டமர் இருக்காங்க. உடனே அந்த கஸ்டமர் ட்ராப் பண்ணிட்டு போகலான்னு போகும்போது அடுத்த கஸ்டமர் வராங்க. அப்படியே அடுத்தடுத்த கஸ்டமர் வந்துன்னு இருக்காங்க. அப்போ தான் ஹீரோ நினச்சி பார்க்குறான், இந்த மாதிரி ஹேங் சொன்னானே எப்போ இந்த பேய் நம்மளை விட்டு போதோ அப்போ தான் நம்மளுக்கு கஸ்டமர் வருவாங்கன்னு, அதே மாதிரி இதை நடக்குதுன்னு யோசிச்சுட்டு செல்லு என்ன பண்ணுறான்னா ஒழிச்சு வச்சிட்றான். அடுத்த நாள் விடியுது. அவன் சோகத்தோட சாப்பிட்டுன்னு இருக்கான். பாட்டி கேட்குறான், என்னடா சோகமாக இருக்கேன்னு. ஒன்றும் இல்லை பாட்டின்றான். சரிடா நேற்று நைட்டு என்னடா யார்கிட்டயோ பேசுகிற மாதிரி புலம்பிந்தியே, என்ன விஷயம், யாரையும் மிஸ் பண்ணுறியா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தான் அவனுக்கு தெரியுது ஹீரோயின் இல்லாதது. நம்ம என்ன பண்ணுறான்னா பாட்டிக்கிட்ட உங்ககிட்ட சார்ஜர் இருக்கான்னு கேட்டு அந்த சார்ஜரை அந்த மொபைலை செக் பண்ணி பார்த்தா அது செட் ஆகலை. உடனே ஒரு மாதிரி மனசு உடஞ்சி போயிடுறான். உடனே என்ன பண்ணுறான்னா அவன் காருக்கு போயிட்டு உக்காந்து அந்த மொபைலே பார்த்துன்னு அவன் யோசிச்சு பார்க்குறான், ஹீரோயின் இல்லைன்னா நம்மளுக்கு நிறைய கஸ்டமர் வராங்களேன்னு யோசிச்சு பார்த்துன்னு போது அப்போ பாட்டி வந்து கதவு தட்டுறாங்க. என்னடா கையில் வச்சுருக்க மொபைல் அப்படின்னு. இல்லை இல்லை அது வேஸ்ட்டு தான், தூக்கி தான் போட போகிறேன் அப்படின்னு சொன்னேன். சரி நான் அங்கே பார்க்கில் ட்ராப் பண்ணணுன்னு சரி வாங்க அப்படின்னு கூட்டின்னு போனான். பாட்டி இறங்கிட்டு என்ன பண்ணுறான், இறங்கும் போது மொபைலை கையோடு எடுத்துகிட்டு போகிறாங்க. அதை ஹீரோ பார்த்துடுறான். பாட்டி நில்லுங்க நில்லுங்கன்னு சொல்லும் போது மொபைல் எடுத்துகிட்டு போயிட்டு குப்பை தொட்டியில் போட்டுடுறாங்க. ஹீரோ வந்து பாட்டி அப்படின் போது என்னடா நீ தானே வேணாம் நீ அதானே போட்டுன்னு, சரிங்க பாட்டி சரிங்க பாட்டின்னு சொல்லிட்டு விட்டுறான். ஒரு மாதிரி பாவமாக நின்றுன்னு. சரி ஓகேன்னு பாட்டி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க.
இவனும் ஓகே நம்மளுக்கு தான் எந்த ஒரு பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு காருக்கு போகிறான். போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பிளாகர் பொண்ணு வந்து லிஃப்ட்டு கேட்டு வண்டியில் ஏறுறாங்க. எங்கே போகிறாங்க அப்படின்னா ரிமோட் டூரிஸ்ட் ஏரியாவுக்கு தான் கூட்டிகிட்டு போகிறான். அங்கே வந்து பார்த்ததுமே இன்னும் ஹீரோயினோட ஞாபகம் அதிகமாகுது அவனுக்கு. அவ கூடவே இருக்க மாதிரி நினச்சி பார்த்துக்கிறான். சமயத்தில் வந்து ஒரு கப்புள்ஸ் வந்து என்னை ஃபோட்டோ எடுங்கன்னு சொன்னோன்னே இவனும் ஃபோட்டோ எடுக்கிறான். ஆனால் ஃபோட்டோவில் நம்ம ஹீரோயின் இருக்க மாதிரி இவனே இமேஜின் பண்ணிக்கிறான். மனசு ஃபுல்லாக அவனுக்கு ரொம்ப கஷ்டமே ஆகிடுது. அதே சமயத்தில் சைடு இன்னொரு டாக்ஸியை காட்டுறாங்க. பொண்ணு வந்து அவளோட அம்மாவை கூட்டிகிட்டு வரா. பார்க்கு வந்திருப்பா போல். அது இல்லாமல் அவங்க அம்மாவுக்கு அல்சைமர் நோய் இருக்குது, அதாவது மறதி நோய் இருக்குது. அவன் அம்மா கிட்ட அவன் என்ன சொல்கிறான்னா, இங்கேயே எங்கேயும் போயிடாதீங்க, இங்கேயே இருங்க, நான் ரெஸ்ட் ரூம் வரையும் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவள் அங்கேருந்து கிளம்புறா. ஆனால் அந்த அம்மா பார்த்தீங்கன்னா தூரத்தில் விளையாட இந்த பசங்களை பார்த்து காரை விட்டு இறங்கி போகிறாங்க. கொஞ்ச நேரம் கழித்து அவங்க பொண்ணு வந்து பார்த்தா அவங்களோட அம்மாவை காரில் காணும். நல்லா மிரண்டு போயிடுறாங்க. அவங்க பயத்தில் எல்லா இடத்துலையும் தேடி பார்க்குறாங்க, ஆனால் எங்கேயுமே காணோம். அவங்க அங்கே நம்ம ஹீரோவை பார்க்குறாங்க. ஹீரோ கிட்ட வந்து ஹெல்ப் கேட்குறாங்க. ரெண்டு பேருமே ஒரே டாக்ஸி கம்பெனியில் தான் வேலை செய்கிறாங்க, அதனால தான். உடனே ஹீரோ கிட்ட வந்து ஹெல்ப் கேட்க ஹீரோவும் அங்கேயும் இங்கேயுமா சுற்றி பார்க்குறான். ஆனால் எங்கேயுமே அவளோட அம்மாவை காணோம். அதே சமயத்தில் அவங்க அம்மா எங்கே இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனில் இருக்காங்க. அதாவது ஒரு குழந்தைய பார்த்துருப்பாங்க இல்லையா, அவங்க பேரண்ட்ஸ் தான் இவங்க மேலே சந்தேகப்பட்டு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்து பிடிக்க வச்சுருப்பாங்க. ஹீரோவும் அந்த பொண்ணும் எல்லா இடத்தையும் தேடி இருப்பாங்க இல்லையா, எங்கேயுமே இல்லாததால் பொண்ணு ரொம்பவே அழ ஆரம்பிச்சிடுறா. நம்ம ஹீரோ வந்து தான் சமாதானப்படுத்துகிறா. என்ன இருக்காது, அவங்க இங்கே தான் இருப்பாங்கன்னு சொல்கிறான். இல்லை எல்லாருமே எங்கள் அம்மா ஒரு பேய் மாதிரி தான் பார்க்குறாங்க பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி அழுவுறா. உங்களுக்கு எதுவுமே ஞாபகம் இருக்காது, உங்களுக்கு அல்சைமர் நோய் இருக்குது, எல்லாருமே அவங்கள கிண்டல் தான் பண்ணுவாங்க, எதுவுமே அவங்கள கேர் பண்ணிக்கிட்டது கிடையாது. என்னோட அம்மாவை பற்றி எனக்கு மட்டும் தான் தெரியும், அவங்க ரொம்ப ரொம்ப நல்லவங்க தெரியுமா. பேசினே இருக்கும்போது அவருக்கு ஒரு ஃபோன் கால் வருது போலீஸ் கிட்ட இருந்து. இந்த மாதிரி உங்கள் அம்மா வந்து போலீஸ் ஸ்டேஷனில் இருக்காங்கன்னு அப்படின்னு சொன்னது. இந்த மாதிரி உங்கள் அம்மா போலீஸ் ஸ்டேஷனில் தான் இருக்காங்கன்னு சொன்னோன்னே உடனே அவங்களும் வேகமாக அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. நம்ம ஹீரோவுக்கு பார்த்தீங்கன்னா ஹீரோனோட ஞாபகம் அதிகமாக வர ஆரம்பிச்சிருது. ஹீரோனி எல்லாருமே என்ன சொன்னா என்ன, அவள் ரொம்ப நல்ல பொண்ணு, அவளை நான் தான் காப்பாற்றணும்னு நினச்சினே வந்துட்டு இருக்கான். சோகமாக வேகமாக போயின்னு இருக்கான். இங்கே நம்ம ஹீரோயினை பார்த்தா அந்த இடத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு லேடியும் ஒரு சின்ன பொண்ணு வந்துருக்காங்க. அந்த லேடி கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா காணாமல் போயிடுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஹீரோயினுக்கு ரொம்ப பயமாகுது. ஏன்னா கொஞ்ச நேரத்தில் எவ்வளோ மறைஞ்சு போக போகிறா, அதனால ரொம்ப பயந்துன்னு இருக்காங்க ஹீரோயினி. அந்த பார்ட்டு முடியுது. நெக்ஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா நாளைக்கு பார்க்கலாம். பாய்.